யோசேப்பு தன் ஆசீர்வாதங்களை இழந்தான். தேவன் அவனை ஆசீர்வாதத்தின் அதிபதியாக்கினார். யோபு அனைத்தையும் இழந்தான். கர்த்தர் இரு மடங்காய் திரும்ப தந்து ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, நீங்கள் சிலவற்றை இழந்திருப்பீர்கள். இயேசு உங்களுக்கு பல மடங்காக அதை திரும்ப தரப்போகிறார். விசுவாசத்தோடு ஆமென் என்று சொல்லலாம். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறது போல, நீங்கள் இழந்த சமாதானம், நீங்கள் இழந்த ஆசீர்வாதம், நீங்கள் இழந்த ஆரோக்கியம் என்று எதையெல்லாம் இழந்து வெறுமையாய் காணப்படுகிறீர்களோ அதை அனைத்தையும் இன்றைக்கு இயேசு உங்களுக்கு தர விரும்புகிறார். நிச்சயமாய் நீங்களும் இரு மடங்காக ஆசீர்வ.